லேப்டாப்னு கண்டுபிடிச்சிருக்கிறான். லேப்னால தொட தானே, தொட மடி தானே, மடிக்கணினி வழங்குதா, மடியில வச்சுக்கிறக்கூடிய கணினின்னு கண்டுபிடிச்சிருக்கிறான். இது வந்து கணினிங்கிற கண்டுபிடிப்புல ஒரு அட்வான்ஸா நமக்கு தெரிஞ்சாலும், முதல்ல டெஸ்கில் வச்சுக்கிட்டு இருந்தான், டெஸ்க் டாப் உண்டு. இப்ப டெஸ்கில் வைக்கிற என் டெஸ்க் எதுக்கு மடியில வச்சுக்க அப்படின்னு சொல்லி நினைச்சுன்னா லேப்டாப்னு கொண்டு வந்துட்டான். லேப்டாப்னா மடிக்கு மேலன்னு அர்த்தம். அப்ப லேப்புக்கு மேல இருக்கிறதுனால அதுக்கு என்ன பேரு, லேப்டாப்னு வச்சுட்டான். ஆனா விஞ்ஞானி என்ன சொல்றான்னா மடிக்கு மேல வைக்க கூடாதுங்கிறான். ஏன்? இதே காரணம் தான். நீங்க மடியில வச்சீங்கன்னு சொன்னா அந்த தொண்ணூத்தஞ்சு டிகிரி வெப்பம் அங்க கொடுத்துரும். எந்த இடத்துல வெப்பம் வரக்கூடாதோ அந்த இடத்துல என்ன ஆயிரும், லேப்டாப் சூடாகும் இல்லைங்க. லேப்டாப் வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுல இருந்து சூடு வரும். தொடையில சூடாகிறதுனால பிரச்சனை ஒண்ணும் இல்லை, தொடையில பட்டா ஒண்ணும் இல்லை. தொடையில படுவதோட சேர்த்து தனியாக அல்லாஹ் வந்து வெப்பப்படக்கூடாதுன்னு வச்சிருக்கிறானே, வெப்பம் குறைவா இருக்கணும்னு. அந்த இடத்தில் வந்து வெப்பத்தை செலுத்துனுச்சுன்னு சொன்னா இந்த இறுக்கமான ஆடைகள் தொடர்ச்சி அணிவதனால் ஏற்படக்கூடிய எல்லா விளைவுகளும் அதுல ஏற்படும். மடிக்கணினி பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே நாலாவட்டத்தில் அவங்களுக்கு ஆண்மை போய்விடும். நாலாவட்டத்தில் என்னவாயிரும், அது வந்து அந்த ஒழுக்கா வேலை செய்ய அந்த நிரந்தரமா போயிடாது. அதுல இருந்து விடுபட்டு கொஞ்ச நாளைக்கு விட்டுட்டாங்கன்னு சொன்னா பழையபடி என்னவாயிரும், அது ப்ராசர் ஆயிரும். ஆனா அது ஒரு அளவுக்கு எப்ப பார்த்தாலும் வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, செத்தே போயிரும்ல, செத்தே போயிரும். வந்து சரியா ஒரு அளவுக்கு வராது. அதனால நீங்க என்ன செய்யணும், இந்த இதெல்லாம் வந்து செயற்கையாக நம்ம செய்யறோம். குடும்ப வாழ்க்கைக்கு வந்து இதுகளெல்லாம் ஒரு ஒருத்தன் வந்து கவனம் செலுத்தணும். ஒரு முஸ்லீம், ஒரு மூமின் என்ன பண்ணணும், எதெல்லாம் கேடு செய்யக்கூடியதாக இருக்கிறதோ அத்தனையிலிருந்து நம்மளை என்ன செய்யணும், காத்துக்கொள்ள வேண்டும். இது ஒரு முக்கியமான ஒரு பாதிப்பு.